இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா Redmi Note seven, Note seven Pro இந்த ரெண்டு போனும் வந்து லான்ச் பண்ணி சேல்ஸ்ல விட்டுருந்தாங்க. இந்த போனுக்கு வந்து நிறைய பேர் வந்து வாங்குறதுக்காக ட்ரை பண்ணிப்பாங்க. ஒரு சிலருக்கு தான் கிடைச்சது, நிறைய பேருக்கு கிடைக்கல. ஏன்னா நான் கூட ட்ரை பண்ணேன், எனக்கும் கிடைக்கல. சோ இந்த போனுக்கு வந்து நீங்க வந்து ட்ரை பண்ணீங்களா இல்லையா அப்படிங்கறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சோ நான் ரெண்டு ட்ரைமும் ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்ப இந்த போனுக்கு அடுத்தபடியே பாத்தீங்கன்னா Redmi Go அப்படிங்கிற போனு வந்து லான்ச் பண்ணி அதுவும் சேல் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டேட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. சோ இதுவும் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணதாக சொல்லியிருக்காங்க. நீங்களும் இந்த போனை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த போன் வந்து கிடைச்சிச்சா இல்லையா அப்படிங்கறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சோ இந்த போனை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது இந்த போனுடைய ஸ்பெசிபிகேஷன் என்ன, இந்த போனுடைய விலை பாத்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லியிருக்காங்க. பட் இந்த நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேஷ்பேக் கிடைக்க போகுது. ஸோ இது எப்படி அப்படிங்கிறத டீட்டெயிலா வந்து நான் சொல்ல போறேன். ஸோ அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த போனை வாங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேஷ்பேக் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, நம்ம subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இதை பத்தி டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த Redmi Go அப்படிங்கிற போனை பத்தி நீங்க ஸ்பெசிபிகேஷனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த போனை வந்து யார் யார் வாங்க விருப்பப்படுறீங்க? சோ நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஒர்த்தான மொபைல் தானா, இல்ல இந்த போனுக்கு வந்து நான் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணி தான் எனக்கு இந்த போன் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன், இன்னும் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி யார் யாருக்கு என்னென்ன கருத்துக்கள்லாம் தோணுதோ அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. சோ இந்த போனை பத்தி நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த போனுடைய ஸ்பெசிபிகேஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இந்த போனுடைய டிசைன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேக் சைட்ல பிளாஸ்டிக் பேனல் தான் கொடுத்திருக்காங்க. சோ பார்க்க கொஞ்சம் ஓரளவுக்கு லுக்காவே இருக்குது. சோ அதுக்கடுத்து இந்த போனுடைய டிஸ்பிளே டிஸ்பிளே பாத்தீங்கன்னா ஒரு நார்மலான எல்சிடி டிஸ்பிளே ஸ்கிரீன் தான். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா த்ரீ டி கொரில்லா கிளாஸ் வந்து யூஸ் பண்ணதா சொல்லியிருக்கிறாங்க. அது போக இந்த டிஸ்பிளே ஸ்கிரீன் சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச் டிஸ்பிளே, ஒரு ஹெச்டி டிஸ்பிளே தான், ஃபுல் ஹெச்டி எதுவும் கிடையாது. அப்புறம் பாத்தீங்கன்னா இதனுடைய ரிசொல்யூஷன் பார்க்கும்போது சிக்ஸ்டீன் இஸ்ட் நைன், அதாவது thousand two eighty into seven twenty pixel கொண்டதாக இருக்குது. ஸோ அதனால ஒரு நார்மலான ஒரு ஹெச்டி டிஸ்பிளே தான். ஸோ ஃபுல் ஹெச்டி எதுவும் கிடையாது. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த போன்ல வந்து நீங்க வீடியோ ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா தௌசண்ட் எயிட்டி பிக்சல் வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் பெஸ்டாவே இருக்கும். அதுக்கடுத்து இதனுடைய மொபைலுடைய கேமரா கேமரான்னு பாத்தீங்கன்னா பேக் சைட்ல வந்து சிங்கிள் கேமரா தான் கொடுத்திருக்காங்க. அதாவது டூ பாயிண்ட் ஜீரோ அப்பரேச்சர் கொண்ட எயிட் மெகா பிக்சல் கேமராவும், ஃப்ரண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ அப்பரேச்சர் கொண்ட ஃபைவ் மெகா பிக்சல் கேமராவும் கொடுத்திருக்காங்க. சோ அது மூலமா பேக்ல பாத்தீங்கன்னா எல்இடி பிளாஷும் கொடுத்திருக்காங்க. மற்றபடி பேக்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் கிடையாது, ஃபேஸ் அன்லாக் சென்சாரும் கிடையாது. சோ அதுக்கடுத்து இந்த போனுடைய ப்ராசஸர் ப்ராசஸர் பார்க்கும்போது Qualcomm Snapdragon four twenty five கொடுத்திருக்காங்க. சோ இது ஒரு பெஸ்டான ப்ராசஸர் தான். ஏன்னா இந்த போன் செக்மெண்ட்டுக்கு இந்த கோ எடிஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ப்ராசஸருக்கு பார்க்கும்போது ரொம்ப கொஞ்சம் ஸ்பீடாவே இருக்கும். அதுக்கடுத்து இதனுடைய ரேம் மெமரியும் பாத்தீங்கன்னா ஒன் ஜிபி ரேம் கொடுத்துருக்காங்க. இன்டர் மெமரி பாத்தீங்கன்னா எயிட் ஜிபி இன்டர்னல் மெமரியும் கொடுத்திருக்காங்க. எக்ஸ்டர்னலா பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வரைக்கும் மெமரி கார்டு வந்து அக்செப்டபிள் உண்டது. ஸோ இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா இந்த போன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சிம்மும் போட்டுக்கலாம், ஒரு மெமரி கார்டும் போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இருக்குது. இது வரைக்கும் வந்து ரெட்மி போன்ல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்க வந்து சிங்கிள் சிம் ஒரு மெமரி கார்டு அல்லது டபுள் சிம் போடுற மாதிரி தான் கொடுத்திருந்தாங்க பின்னுல. பட் இப்போ வரக்கூடிய ஸ்லாட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சிம்மு ஒரு மெமரி கார்டும் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு நானோ சிம்மு ஒரு மெமரி கார்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பெஸ்டான விஷயம் தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா இதனுடைய ஆண்ட்ராய்டு வெர்ஷன். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா இருக்கக்கூடிய எயிட் பாயிண்ட் ஒன் ஓரியோ, அதாவது கோ எடிஷன்ல வருது. ஸோ இந்த போனுடைய வெர்ஷன் பார்க்கும்போது ஒரு பெஸ்டான வெர்ஷன் தான். இப்ப ரீசெண்டா வரக்கூடிய எந்த ஒரு கோ எடிஷன் வரக்கூடிய மொபைல்ல வந்து இந்த அளவுக்கு வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து கொடுக்கல. அதுக்கடுத்து இதனுடைய பேட்டரி பேட்டரின்னு பாத்தீங்கன்னா மூவாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொண்டதாக இருக்குது. ஸோ இந்த போனுடைய செக்மெண்ட்டுக்கு ஏற்ற பட்ஜெட்ல இந்த கொடுக்கக்கூடிய ஸ்பெசிபிகேஷன் எல்லாம் ஒரு பெஸ்டான இதுதான். ஸோ இந்த போனை வந்து நீங்க தாராளமா வாங்கலாம். ஏன்னா இந்த போனுடைய விலை அடக்க விலை பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க. பட் இந்த போனை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேஷ்பேக்கும் கிடைக்க போகுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது இந்த போனை வாங்கி முத முதல்ல நீங்க jio சிம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேஷ்பேக்கும் கொடுக்கறதாக jio தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி ஆக்டிவ் ஆகும் பாத்தீங்கன்னா நீங்க போனை வாங்குனது முதல்ல jio சிம்மை வாங்கி இதுல அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை முத முதல்ல யூஸ் பண்றதுனால இந்த jio சிம்மை யூஸ் பண்றதுனால அவங்க உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு டைம் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு ஐம்பது ரூபாய் வந்து கேஷ்பேக் கிடைக்கும். மொத்தம் நாற்பத்தி நாலு தடவை வந்து கேஷ்பேக் கொடுக்குறாங்க. ஸோ நாற்பத்தி நாலு டைம் வந்து நீங்க ரீசார்ஜ் பண்ணும் போதெல்லாம் உங்களுக்கு ஐம்பது ரூபாய் வந்து கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ ஓவரால் கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து கேஷ்பேக் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் வந்து டென் டைம் வந்து பாத்தீங்கன்னா டென் ஜிபி கொடுக்குறாங்க. அதாவது டெய்லி வந்து டென் ஜிபி தான் கண்டினியூவா பத்து தடவைக்கும் பத்து ஜிபி வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஓவரால் பார்க்கும்போது ஹண்ட்ரட் ஜிபி வந்து நமக்கு இலவசமாகவும் கிடைக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா Redmi Go mobile வாங்கி அதுல jio சிம் யூஸ் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு நீங்க jio சிம் வாங்கி யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த போனை வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இதுல உங்களுக்கு கண்டிப்பா வந்து கேஷ்பேக்கும் கிடைக்குது, கூடவே வந்து ஒரு மொபைலும் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா செக்மெண்ட்ல இந்த போன் மாதிரி வரும்போது ரொம்ப ஒரு பெஸ்டான விஷயம் தான் நினைப்பேன். ஸோ நீங்க இந்த கண்டிப்பா இந்த போனை வாங்க விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்கிக்கோங்க. jio சிம் வாங்குறதா இருந்தா உங்களுக்கு இது ஒரு பெஸ்டான விஷயம் தான். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தாராளமா இந்த போனை வாங்குறது வாங்கலாம். ஏன்னா இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இவ்வளவு ஒர்த்துஃபுல்லான கோ எடிஷன்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இதுல கொடுத்திருக்காங்க. ஸோ ஒரு பெஸ்டான போன் தான், கண்டிப்பா வாங்குங்க. வாங்கினா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் ரீசெண்டா இந்த போனை பத்தி டீட்டெயில்ஸும் அதனுடைய cashpack offer பத்தி சொல்லியிருக்கிறேன். ஸோ இனிமேல் வந்து இந்த போனை வந்து செகண்ட் சேல்ல விடும்போது இந்த போனை வந்து வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பருக்கு ஷேர் பண்ண தோணுச்சுன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் தொடர்ந்து இது போன்ற மொபைல் சம்பந்தப்பட்ட சீரிஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய Tamil Wonder Channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.